எல்லோருக்கும் வணக்கங்க. முப்பது நாட்களில் முப்பது ஜோதிட குறிப்புகள் தினம் போட்டுட்ருக்கோம் இல்லையா? அந்த தலைப்பை பார்த்துட்டு தான் பதிவிற்குள் வந்திருப்பீங்க. காரகோ பாவ நாஸ்தி என்றால் என்ன, அதுதான் இந்த இன்னைத்த தலைப்பு. வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உடனுக்குடன் பதிவினை பெறலாம். இப்போ ஜோதிடத்தில் ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு உறவுகளையோ அல்லது பண்புகளையோ அல்லது உடல் உறவுகளையோ குறிக்குங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் வீடு சகோதர உறவுகளை குறிக்குங்க. ஆகவே மூணாம் வீட்டினை நம் சகோதர ஸ்தானம் குறிப்பிடுவோம். ஒவ்வொரு ஒருவருக்கு சகோதர உறவுகள் எப்படி உள்ளது என்பதனை மூணாம் வீடு அதிபதியான கிரகம் எங்குள்ளது, எப்படி உள்ளது என்று யாருடன் உள்ளது என்று பார்க்கிறோம் இல்லையா? அப்போ அந்த மூணாம் இடத்தில் எந்த கிரகம் உள்ளது, எந்த கிரகத்தின் பார்வை உள்ளது போன்ற பலன்களையும் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இதனை மட்டும் வைத்து சகோதர உறவு எப்படி இருக்கும்னு கணிக்க முடியாது. ஏனென்றால் செவ்வாய் கிரகம் சகோதர உறவினை குறிக்கும் கிரகமாக உள்ளது. ஆகவே செவ்வாய் கிரகம் எங்கு உள்ளது, எந்த வீட்டுக்கு சொந்தமான கிரகம் மற்றும் யாருடன் கூட்டு சேர்ந்து உள்ளது போன்ற பலன்கள் அடிப்படையில் சகோதர உறவினை பற்றி சொல்ல வேண்டுங்க. ஆக மூணாம் வீடு மற்றும் செவ்வாய் கிரகம் சகோதர பாவத்தை சொல்லுங்க. மூணாம் வீட்டினை சகோதர பாவமாகவும் மற்றும் செவ்வாயினை சகோதர கிரகமாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு செவ்வாய் மற்றும் மூணாம் வீட்டுக்கு சொந்தமான கிரகம் நல்ல நிலையில் இருந்தால் சகோதர உறவுகள் மேம்படுங்க. நல்ல நிலையில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சகோதர உறவு சரியில்லாமல் போகவோ அல்லது சகோதர மற்றும் சகோதரிகள் சரியில்லாத நிலையில் இருப்பாங்கங்க. காரகோ பாவ நாஸ்தினா ஒரு பலனையோ அல்லது பண்பினையோ குறிக்கும் ஒரு கிரகம் இருக்குது இல்லைங்களா? அதே பலனையோ அல்லது அதே பண்பினை குறிக்கும் வீட்டிலேயே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது காரகோ பாவ நாஸ்தின்னு சொல்லப்படுங்க, ஏற்படும்னு சொல்கிறது. அந்த பலன் வந்து முற்றிலுமாக அழிந்து விடும்னு சொல்லலாம். உதாரணமாக சகோதர உறவினை குறிக்கும் செவ்வாய் இருக்குங்களா, சகோதர பாவம் என்னங்க, மூணாம் இடம். அந்த இடத்துலையே இருந்துச்சுன்னா சகோதர பாவத்தை வந்து அவ்வளோ சுர சிறப்பாக இருக்காது. அதாவது சகோதரருக்கு சகோதர மற்றும் சகோதரிகள் உறவில் சிக்கல்களையோ அல்லது அவர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இது போல் மேலும் சில உதாரணங்களை பார்க்கலாங்களா? இப்போ சந்திரன் வந்து நாலாம் வீட்டில் இருந்தால் தாய் உறவுகளிலோ அல்லது தாயாருக்கோ சில சிரமங்கள் ஏற்படுங்க. குரு வந்து ரெண்டாம் வீட்டில் இருந்தால், அதாவது தனகாரகன் தனஸ்தானத்திலே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தனம் அல்லது பணம் போன்ற விஷயங்களில் சிரமங்கள் ஏற்படலாங்க. ஒரு கிரகம் வந்து எந்த உறவு முறையை குறைக்குதோ அந்த கிரகம் வந்து அதே இடத்துலையே நின்னா காரகோ பாவநாஸ்தின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த உறவுகளில் சிறப்பாக இருக்காது அப்படின்றது. எந்த கிரகம் அதே இதில் இருக்கும்போது காரகோ பாவநாஸ்தின்னு அழைக்கிறோங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.